ராதே கிருஷ்ணா. நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் எம்பெருமான் பாண்டுரங்க சுவாமியினுடைய கம்பீரமான ராஜ தரிசனம். கார்மேக வர்ணன் கண்ணன் அவருக்கு இந்த வாரம் கருநீலத்தில் வெல்வெட்ல முத்துக்களும் மணிகளும் பதிக்கப்பட்ட புது ராஜ அலங்கார உடைகள் சாத்திண்டு, மராத்திய பாணியில ஆச்சரியமான டர்பன் போட்டுண்டு, காதுகள்ல மகரகுண்டலத்தோடு, அரசாளக்கூடிய செங்கோல் வீரவாளோடு கம்பீரமாக ராஜ அலங்காரம் பாண்டுரங்க சுவாமிக்கு. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர்லேருந்து எம்பெருமானுக்கு ஆசையா ஏலக்காய் மாலை கட்டி கொண்டு வந்து பெருமாளுக்கு சாத்தியிருக்கா. தாயார் மகாலட்சுமி அவள் அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றா ரகுமாயி தாயார். ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியினுடைய ராஜ தரிசனம் கோடி புண்ணியம். சுவாமி நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி. ராதே கிருஷ்ணா. பூலோக வைகுண்டம் இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமியினுடைய கம்பீரமானதொரு ராஜ தரிசனம்.